பவானி நான் வந்து தாராபுரம் வட்டம் கருக்கும்பாளையத்துலேருந்து வந்துருக்கிறேன் என் பேர் கே ஐயா நான் ரொம்ப ஏழையான குடும்பத்திலேருந்து வந்திருக்கிறேன் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன் அப்போ தான் வந்து ஒரு அக்கா அவங்க வந்து இந்த பவானியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க கஷ்டமெல்லாம் நீங்கன்னு சொன்னாங்க அதனால் நான் அட்ரஸ்க்கு எடுத்து வந்தேன் வந்து மூணு வருஷம் ஆச்சு வாரம் வாரம் வந்துடுவேன் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் குழம்புக்கு கூட இருக்காது இருந்தாலும் போதுன்னு வெறு சாப்பாடு சாப்பிட்டு கூட நான் அம்மாவை பார்க்குற பசங்க நான் வந்தேன் உண்மையாக இருக்கிறதுனால அம்மா வந்து எனக்கு நிறைய உதவி செய்கிறாங்க என் பசங்க ரெண்டு பேருமே எம்பிஏ படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாத இருக்கிறாங்க இப்பவும் வேலை இல்லை ஃபைனல்ஸ் கிடைக்கிட்டால் போய் ரூபா தான் சம்பளம் வாங்குகிறாங்க இருந்தாலும் கூட வீடும் இல்லை அடுத்தது வீடு இல்லை இடிஞ்சு விழுந்துருச்சு அப்போ வீட்டில் இருந்து மூணு வருஷமா நான் தவியாக அம்மா கிட்ட வந்து நான் சொன்னேன் அம்மா சொன்னாங்க நான் பார்த்துக்கிறேன் வீட்டில் நான் நான் கட்டித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க இன்றைக்கி அம்மா வந்து எனக்கு டார்ச் போட்டு டைல்ஸ் ஓட்டி நான் வீட்டில் ரெண்டு ரூமு ஒரு ஹாலு ஒரு கிச்சனு எல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அவங்களுக்கு ரொம்ப நன்றி மே மறுபடியும் என் பையன் வந்து ஒரு பொண்ணை விரும்புனா காலேஜில் படிக்கல அவங்க ரொம்ப வசதியானவங்க நாங்கள் ஏழையான குடும்பம் அதனால் எங்களுக்கு பொண்ணு தரமாட்டேங்கிட்டாங்க அப்போ பையன் சொன்னால் நான் தற்கொலை பண்ணிக்குவேன் அந்த பொண்ணு இல்லைன்னா அப்படின்னு சொன்னால் நான் வா சத்தியமாக இருக்கிறாங்க நம்ம தே முப்பெருந்தேவி இருக்கீங்க நம்மளுக்கு என்ன பயம்னு சொல்லி நான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் பையனையும் நாலஞ்சு மாதம் கூட்டிகிட்டு வந்தேன் அப்போ அம்மா சொன்னாங்க நான் பார்த்துக்கிறேன் அந்த பொண்ணுக்கு அந்த பையன் தான் அந்த பையனுக்கு அந்த பொண்ணு தான் பொ பொண்ணு தான் நான் பட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதே மாதிரி இன்றைக்கி ஒன்றரை வருஷமாக நான் கோயிலுக்கு வந்ததுனால சக்தி அம்மா அருளாலையும் பவானி அம்மா அருளாலையும் அந்த பொண்ணே அமைஞ்சிட்டாங்க அவங்களே கூப்பிட்டு பேசினாங்க அப்போ இப்போ வந்து மண்டபத்தில் கல்யாணம் வச்சுருக்குறோம் மாசி ஒம்பதாம் தேதி கல்யாணம் வச்சுருக்குறோம் அதுக்காக அம்மா வந்து அரை பவுன் தாலி எடுத்து கொடுத்துருக்குறாங்க அப்போ சொன்னால் பையன் சொன்னால் சக்தி அம்மா கொடுத்தா தான் நான் தாலி கட்டுவேன் இல்லைன்னா நான் தாலி கட்ட மாட்டேன்னா அப்படின்னா நான் வந்து அம்மாட்ட சொன்னேன் அதே மாதிரி அர்ப்பணி தாலி கொடுத்து அம்மா வந்து கல்யாணத்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க சத்தியம்மா தலைமையில் தான் கல்யாணமே நடக்குது தாராவை வந்து ருக்மணி மகாலில் கல்யாணம் வச்சுருக்குறோம் அதுக்கும் அம்மா வந்து பண உதவி எவ்வளோ பணம் வேணும்னு கேட்டாங்க நான் ரெண்டு லட்ச ரூபா ஆகுமா அப்படின்னு ரெண்டு லட்ச ரூபா சமாளிச்சிட்டியா அப்படின்னு கேட்டாங்க இல்லைம்மா வீடு கட்டின கடனே இன்னும் ரெண்டு லட்ச ரூபா இருக்குது இப்போ மேலும் நான் கடன் வாங்கத்தான் போகிறேன் அப்படின்னு சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க மேலே மறுபடியும் என் பையன் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அது எனக்கு தெரியாது சத்தியம்மா வந்து சொன்னாங்க பையன் உடம்பு சரியில்லாத உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க எனக்கு தெரியாதுமான்னு சொன்னேன் உடனே ஃபோன் போடு அப்படின்னாங்க உடனே பையனுக்கு ஃபோன் போட்டால் உனக்கு என்ன தம்பி பிரச்சனைன்னு கேட்டேன் அம்மா எனக்கு ஒரு தலைவலி எந்திரிக்க முடியலேன்னு சொன்னான் அப்போ தான் பதவி அடித்து வந்து சத்தியமாக சொன்னேன் இப்படி ஒரு ஒரு தலைவலி அம்மாம்மா என்னம்மா பண்ணுறதுங்காட்டி அதை நான் சரி செஞ்சு கொடுக்குறேன்னு ரெண்டே மாதத்தில் அந்த தலைவலியும் சரி செஞ்சாங்க ஏன்னால் கால் நடக்க முடியாது முட்டி வழி அதனால் அதையும் சரி செஞ்சு இன்றைக்கி நான் ஒரு மருந்து மாத்திரை எதுவுமே எடுக்கலை தலைவலிக்குன்னு சொல்லி எந்த பத்தும் போட்டதில்லை ஊசியும் போட்டதில்லை எத்தனையோ அற்புதங்கள் வந்து இந்த கோயிலில் சக்தியம்மா திருவிழாரும் நடந்துகிட்ருக்குது மேலும் மேலும் நான் இங்கே வந்துட்டுதான் இருப்பேன் எங்கள் வீட்டில் ரொம்ப நாங்கள் ஏழ்மையான குடும்பம் நாங்கள் மூணு பேர் தான் இருக்கிறோம் இன்னொன்று அம்மா சொல்கிறேன் நான் என் பையன் எம்பிஏ முடிச்சிருக்கிறான் கஷ்டப்பட்டு வீட்டு வேலை செஞ்சு தான் படிக்க வச்சேன் அது அம்மாவுக்கு தெரியும் தெரிஞ்சாலும் என் பையனுக்கு நல்ல ஒரு வேலையை வாங்கி தருவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் அவனோட வாழ்க்கையும் தான் விளக்கை ஏற்றி வைக்கணும் இது ஒன்று பண்ணிட்டா நான் காலை மட்டுமே அம்மாவை நான் மறக்க மாட்டேன் என்னோட உயிர் உள்ள வரைக்கும் என்னால் எவ்வளவு நாள் முடியுமோ அவ்வளோ நாள் பஸ் சேரி நான் இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டுதே இருப்பேன் அதனால தான் என் உயிர் மூச்சுருக்கிற வரைக்கும் நான் வருவேன் வேற எந்த கோயிலுக்கும் நான் போக மாட்டேன் ஜெய் பவானி எவ்வளோ தூரம் நான் அம்மாவை சக்தி அம்மாவை நம்பி இப்படி வந்துட்டு இருந்தேனோ அவ்வளோ தூரத்துக்கு அவ்வளோ தூரம் அம்மா வந்து எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க நீங்களும் முழுசாக சக்தி அம்மாவை நம்புங்க பவானி அம்மாவை நம்புங்க அம்மாவும் உங்களுக்கு கை கொடுத்து ஒதுங்குவாங்க எந்த விதமான கஷ்டத்தையும் நம்மளை தள்ள விட மாட்டாங்க கை கொடுத்து தோ தோளுக்கு தோலாக நின்று அவங்க நம்மளை பாசமாக பார்த்துக்குவாங்க இது உறுதி இது சக்தியோ நீங்கள் வேணுனாலும் நீங்கள் வந்து பாருங்கள் ஜெய்